ஒரு முஸ்லிம் பக்தருக்காக இன்னைக்கும் பூரி ஜெகநாதனின் தேர் நிறுத்தப்படுது அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த கதையை தெளிவா சொல்றேன், கேளுங்க. 16ஆம் நூற்றாண்டுல ஒரு பிராமண விதவைய ஒரு முஸ்லிம் தளபதி கடத்தி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. என்னதான் அவர் அந்த விதவைய கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்குள்ள சில காலங்கள்ல காதல் மலர்ந்து அவங்களுக்கு ஷால்பேக் அப்படிங்கிற ஒரு ஆண் மகன் பிறக்கிறான். ஷால்பேக்கினுடைய தாய் முஸ்லிம் குடும்பத்துல கல்யாணம் பண்ணியிருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு பூரி ஜெகநாதனுடைய மகிமை எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தான் வளர்க்கறாங்க. இப்படி வளர்ந்த ஷால்பேக் ஒரு நாள் தன்னுடைய தந்தையோட ஒரு போருக்கு போறாரு. ஆனா அந்த போர்ல தன்னுடைய தந்தை இறந்திட உயிருக்கு போராடுற நிலைமையில ஷால்பேக் வீட்டுக்கு திரும்பி வராரு. தன் கணவனை இழந்த துயரிலிருந்தே மீளாத ஷால்பேகினுடைய தாய் தன் மகனுடைய உடல்நிலை சீராகணும்னு பூரி ஜெகநாதனை வேண்டி பல நாள் விரதம் இருக்காங்க. இந்த விரதத்தின் பலனா யாராலையுமே காப்பாற்ற முடியாதுன்னு கைவிடப்பட்ட ஷால்பேக்கின் உடல்நிலை சீராகுது. மரணத்தின் விளிம்புல இருந்து வெளியே வந்த ஷால்பேக்கிற்கு பூரி ஜெகநாதன் மேல தீரா பக்தி வந்து ஜெகநாதனை தரிசிக்க கோவிலுக்கு போறாரு. ஆனா அங்கதான் ஷால்பேக்கினுடைய உண்மையான சோதனையை பூரி ஜெகநாதன் ஆரம்பிக்கிறாரு. 16ஆம் நூற்றாண்டுல முகலாயர் படையெடுப்பால மதுரா நகரத்துல பல கோவில்கள் இடிக்கப்படுது. இதனால இந்துக்கள் முகலாயர்கள் மேல பயங்கரமான கோபத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஷால்பேக் ஜெகநாதனை தரிசிக்க கோவிலுக்கு போறாரு. ஆனா அந்த கோவில்ல இருந்தவங்க அவரை கோவிலுக்குள்ள விடல. அவர் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது. எப்படியாவது ஜெகநாதனை தரிசிக்கணும்னு அங்கேயே அலைஞ்சி திரியிறாரு. அப்போதான் ஷால்பேக்கிற்கு தெரிய வருது, வருடத்திற்கு ஒரு முறை அந்த ஜெகநாதனே தேரேறி ஊர்வலம் வருவார்னு. பூரி ஜெகநாதன் கோவில் தேரோட்டம்ங்கிறது 12ஆம் நூற்றாண்டிலிருந்து தொன்று தொட்டு நடந்துகிட்டு வருது. இத பல முகலாய மன்னர்கள் முயற்சித்தும் நிறுத்த முடியலங்கிறது குறிப்பிடத்தக்கது. எப்படியாவது ஜெகநாதனை தரிசிக்கணுங்கிற ஆசையில தேர் வலம் வரும் வீதி ஒண்ணுல சின்ன குடிசை ஒண்ண போட்டுக்கிட்டு ஜெகநாதனின் நாமத்தை பாடிக்கிட்டு அவர் வருகைக்காக காத்திருக்கார் பரம்பொருள் ஜெகநாதனின் பக்தன் ஷால்பேக். அப்படி ஷால்பேக் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்த அந்த நாள் வந்தது. மேலதாள வாத்தியங்கள் வாசிக்க, பக்தர்கள் ஆறாவாரத்தோடு தேரை இழுக்க, அந்த ஜெகநாதன் பலராமன், சுபத்ரை மற்றும் சுதர்சனனுடன் தேரில் ஒய்யாரமா வலம் வராரு. அந்த கண்கொள்ளா காட்சியை கண்ட ஷால்பேக் வருஷத்துல ஒரே ஒரு நாள் ஜெகநாதனின் தரிசனத்தை காண அந்த குடிசையிலேயே வாழ முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் பல வருஷம் அதே குடிசையிலேயே குடியிருந்து 200க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி ஜெகநாதனின் புகழ ஊர் ஊரா போய் பாடுறாரு. இப்படி ஒரு நாள் ஒரு ஊருக்கு அவர் போயிருக்கும் பொழுது அவருடைய உடல்நிலை சரியில்லாம போயிடுது. அதுவும் அந்த வருஷம் தேருக்கு சில நாட்களே இருந்தது. இதனால ஷால்பேக் மனமுடைஞ்சு போயிடுறாரு. இந்த உடல்நிலையை வச்சுக்கிட்டு எப்படி நான் அவ்வளவு தூரத்தை கடந்து உன்னோட தரிசனத்தை காண்பேன்னு அழுதுகிட்டே தூங்கிடுறாரு. ஆனா அன்னைக்குதான் அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. அன்னைக்கு அவருடைய கனவுல அந்த ஜெகநாதனே தோன்றி, நீ எத்தனை நாள் வேணும்னாலும் எடுத்துக்கோ, நான் உன்னை பாக்கிறதுக்காக காத்திருப்பேன்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. கொஞ்ச நாள்ல பூரி ஜெகநாதனின் தேர் திருவிழா கோலாகலத்தோட ஆரம்பிக்குது. பக்தர்கள் மேலதாளத்தோட தேரை இழுத்துட்டு வராங்க. ஆனா அந்த தேர் ஷால்பேக்கினுடைய குடிசை பக்கம் வந்த உடனே நின்றுது. எவ்வளவு பேர் முயற்சி செஞ்சும் தேர் நகரவே இல்லை. அடடா என்ன ஆச்சுன்னு யானை குதிரையெல்லாம் கூட வச்சு கட்டி இழுக்கிறாங்க. ஆனா அந்த தேர் ஒரு இம்மி அளவு கூட நகரவே இல்லை. அதுக்கப்புறம் பல பூஜைகள் யாகங்கள் எல்லாம் கூட பண்ணி பாக்குறாங்க. ஆனா பூரி ஜெகநாதனின் தேர் நகர்ற மாதிரி தெரியல. இப்படியே 2-3 நாள் தாண்ட ஒரு நாள் அந்த கோவில் பூசாரியினுடைய கனவுல ஜெகநாதன் தோன்றி தன் பக்தன் ஒருவனுக்காக தான் காத்திருக்கிறதாகவும் அவன் வந்ததும் நானே நகர்வேனும் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஜெகநாதனுக்கு நடக்க வேண்டிய அனைத்து பூஜைகளும் அந்த தேர்லயே நடக்குது. இப்படியே 6 நாள் போக 7வது நாள் ஷால்பேக் அங்க வராரு. அந்த சாதாரண பக்தனுக்காக தன் குடிசை பக்கமே காத்திருந்த ஜெகநாதனை கண்டு ஆனந்தத்துல அழுதுகிட்டே பூரி ஜெகநாதனுடைய தேரை நெருங்குறாரு. ஆனா இந்த தடவை யாருமே அவரை தடுக்கல. ஷால்பேக் ஜெகநாதனை நெருங்குறாரு. தன் உடலே ஜோதி வடிவமாகி அவன் பாதம் பணிகிறாரு.